சுங்கடி சேலை, பியூர் காட்டன் சுங்கடி. வெளியில் வந்து இதோட ரேட்டு நானூற்றி எண்பது ரூபாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் சேலை. இதில் வந்து இருபத்தஞ்சு கலர் இருக்குங்க. இருபத்தஞ்சு கலர், இருபத்தஞ்சு டிசைன். டிசைன் பூரா நல்லா இருக்கும் உங்களுக்கு. வந்து வித் ப்ளவுஸோடு வந்துருங்க. ப்ளவுஸோடு வந்துடும். முந்தி இது ப்ளவுஸு, முந்தியோடு வந்துடும். ப்ளவுஸு பாருங்கள், இந்தா இருக்கு முந்தி. சேலை அருமையாக இருக்கும். வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. பியூர் காட்டனு, ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து சேலை மட்டும்தான் முந்தி அருமையாக இருக்கும். இது வந்து பாருங்க, ஃபேன்சி பார்டர் இதுக்கு பேர். வந்து வெளியில் ஒரு ரேட் வந்து ஐநூற்றி எண்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து பாருங்க நானூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸ்னாலும் எத்தனை பீஸ்னாலும் நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாமுங்க. பாருங்க, அம்பானி சேலைன்னு சொல்லி இப்போ நல்லா போகுது. வெளியில இதோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. தொள்ளாயிரம் ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறு. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் அறநூற்றி எண்பது ரூபா தான். வணக்கம், மதுரை Kayal sarees நாற்பது மஹால் உடம்போக்கி தெரு, Kayal sarees. நம்மள்ட்ட வந்து காட்டன் சேலை, பூனை சேலை அனைத்துமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். இப்போ வந்து காட்டன் சேலை வந்து நல்லா ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்காங்க. நம்ம வந்து வெளியிலே விட நம்மள்ட்ட வந்து ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். க சேலை மட்டும் இல்லை, சே அனைத்து ரகங்களும் இருக்குது. சிறிய சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா ஐட்டமும் இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் செல்லில் இதில் பார்த்து நீங்கள் ஒரு பீஸ் ஆர்டர் பண்ணாலும் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் ஹோல்சேல் ரேட்டு தான். பத்து பீஸ் எடுத்தீங்கன்னாலும் ஹோல்சேல் ரேட்டு தான். நம்மள்ட்ட வந்து ரேட்டு வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கணக்கெல்லாம் கிடையாது. எத்தனை பீஸ் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஹோல்சேல் விலைக்கே கொடுப்போம். வாங்க பார்க்கலாம். வாங்க, சாரீஸ் நிறையா இருக்குது, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பூனை சேலை நம்மள்ட்ட குறைஞ்ச ரேட்டு, ஸ்டார்டிங் ரேட்டு வந்து நூற்றி இருபது ரூபாங்க. நூற்றி இருபது ரூபா. இந்த நூற்றி இருபது ரூபாலேருந்து பூனை சேலை இருக்குங்க. இது வந்து ப்ளவுஸ் வராதுங்க, சேலை மட்டும் தாங்க. அஞ்சரை மீட்ரு சேலைங்க. இது வந்து இந்த நூற்றி இருபது ரூபா சேலை மட்டும் என்ன செய்யணும்னா கட்டாக தாங்க கொடுப்போம். பத்து சேலை ஒரு கட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா க எல்லாம் டிசைன்லாம் நல்லா இருக்கும். பத்து சேலை ஒரு கட்டு. ஒரு கட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவாங்க. அதுலேயே பாருங்க காட்டன் சேலை இருக்குங்க. காட்டன் சேலையும் அதே ரேட்டு தாங்க. காட்டன் சூப்பராக இருக்குங்க. அஞ்சரை மீட்ரு சேலைங்க, நூற்றி இருபது ரூபா. இது கட்டாக தான் கொடுப்போம். இதுக்கு அடுத்து உள்ள சேலைகள் பூராமே நீங்கள் ஒன்று ரெண்டு எத்தனை நாள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் கட்டாக கொடுப்போம். பத்து சேலை ஒரு கட்டு. சுங்கடி சேலை, பியூர் காட்டன் சுங்கடி. வெளியில் வந்து இதோட ரேட்டு நானூற்றி எண்பது ரூபாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் சேலை. இதில் வந்து இருபத்தஞ்சு கலர் இருக்குங்க. இருபத்தஞ்சு கலர், இருபத்தஞ்சு டிசைன். சரக்கு அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு, மிக்சடு கிடையாது. வெளியில் வந்து சுங்கடி மிக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரிஜினல் காட்டனு. சேலை வந்து ரேட்டு வந்து முந்நூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ் தான். சரக்கு அருமையாக இருக்கும். கலர் வந்து பாருங்க, இருபத்தஞ்சு கலர் இருக்குங்க, இருபத்தஞ்சு டிசைன் வருங்க. அதில் மொத்தம் உங்களுக்கு சாம்பிள் தான் சும்மா காட்டுறோம். நாலு சேலை, அஞ்சு சேலை, எட்டு சேலை, பத்து சேலை சாம்பிள் காட்டுறோம். நீங்கள் வந்து எத்தனை சேலைனாலும் எடுத்துக்கலாம். சேலை டிசைன் நிறையா இருக்குது. நம்மள்ட்ட நேரடியாக வந்தீங்கன்னா வெரைட்டி நிறைய பார்க்கலாம். நீங்கள் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, லிலன் சில்க் இதுக்கு பேர் வந்து ரியான் காட்டன் சொல்லுவாங்க, லிலன் சில்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெளியில வந்து நானூற்றி ஐம்பது ரூபாங்க. நம்மளோட ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி இருபது ரூபா. முப்பது டிசைன் இருக்குங்க. முப்பது டிசைன் டிசைன் பூராமே லைட் சேலாக வரும். டிஜிட்டல் பிரிண்ட் இதுக்கு பேர். நல்லா சேலை அருமையாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து டிசைன் பூரா நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து வித் ப்ளவுஸோடு வந்துருங்க. ப்ளவுஸோடு வந்துடும். முந்தி இது ப்ளவுஸு முந்தியோடு வந்துடும். ப்ளவுஸு பாருங்க, இந்தா இருக்கு முந்தி. சேலை அருமையாக இருக்கும். வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தான். நம்மள்ட்ட வந்து இந்த ரியான் வந்து இப்போ நல்லா போகுது. காட்டனுக்கு சம்மர் குழுக்கு சூப்பராக இருக்கும். சரக்கு அருமையாக இருக்கும். சுங்கடியிலே இது வந்து நைஸ் சுங்கடி. மொதல் வந்து உங்களுக்கு காமிச்சது வந்து அறுபதாம் நம்பர் சுங்கடி. இது வந்து எண்பதாம் நம்பர் சுங்கடிங்க. சேலை கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு, ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து சேலை மட்டும்தான் முந்தி அருமையாக இருக்கும். இது வந்து பாருங்க, ஃபேன்சி பார்டர் இதுக்கு பேர் வந்து. வெளியில் ஒரு ரேட் வந்து ஐநூற்றி எண்பது ரூபா. நம்மள்ட்ட வந்து பாருங்க நானூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸுனாலும் எத்தனை பீஸ்னாலும் நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாமுங்க. முந்தி பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். முந்தி துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் கட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். துணி சுருங்காது, சாயம் போகாது. அது ஃபுல் கேரண்டி. நம்ம நல்லா இருக்கும் சார், அருமையாக இருக்கும் சரக்கு வந்து. நீங்கள் வந்தீங்கன்னா டிசைன் நிறையா பார்க்கலாமுங்க. சாம்பிள் தான் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்க. இதில் வந்து இருபத்தஞ்சி டிசைன் முப்பது டிசைன் வருங்க. வார வாரம் டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும் நம்மள்ட்ட. இது வந்து மல்மல் காட்டனு. எல்லா பக்கமே சரக்கு இருக்குங்க. இது வந்து மல்மல் காட்டனு. சரக்கு அருமையாக இருக்கும். Pure cotton, pure cotton, mulmul cotton. வெளியில் அதோட ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா. சரக்கு அருமையாக இருக்கும். டிசைன் வந்து முப்பது டிசைனுங்க. இதில் வந்து சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்க. சேலை இப்போ யாருனாலும் கட்டலாமுங்க. சிறு வயசுலேருந்து பெரியவங்க மோக்கொண்டு எல்லாம் கட்டலாம். பியூர் காட்டனு, துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக இருக்கும் துணி. இதில் வந்து பாருங்க, ஃப்ளவர் டிசைனு, அனிமல் டிசைனு எல்லாமே வரும். இதில் வந்து சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். சாயம் போகாது. ஃபுல் கேரண்டிங்க. நம்ம சரக்கு அருமையாக இருக்குங்க. முந்தியோடு வந்துருங்க. முந்தி அருமையாக இருக்கும். வெறும் சேலை மட்டும்தான், இதில் ஜாக்கெட் வராது. இது பாருங்க, மயூரி காட்டன். இப்போ புதுசாக வந்திருக்கலாம் மயூரி காட்டன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல்னா பார்ட்ரு தாங்க கெட்டப்பாக இருக்குங்க. பார்ட்ரு வந்து ஒம்பது இன்ச்சு பார்ட்ரு. கீ பார்ட்ரு வந்து ஒம்பது இன்ச்சு பார்ட்ரு. பார்ட்ரு வந்து நம்மள்ட்ட அட்டகாசமாக இருக்கும். மித்த இடத்துல எல்லாம் அந்த அவ்வளோ ஃபினிஷிங் இருக்காது. அந்த பார்ட்ரு நம்மள்ட்ட பார்ட்ரு அருமையாக இருக்கும். துணி பியூர் காட்டனு. இதுக்கு பேரே மயூரி பார்ட்ரு தான் அதுக்கு பேர். இப்போ புதுசாக வந்திருக்கு. நல்லா போகுதுங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நல்லா போகுது. துணி வந்து அருமையாக இருக்கும். இதோடைய ரேட்டு பாருங்க, வெறும் ரேட் ரொம்ப கம்மிங்க. வெளியில எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து பாருங்க வெறும் அறநூத்தி ஐம்பது ரூபா தான். இது பாருங்க ஃபுல்லாக வந்துடும். இது வந்து அருமையாக இருக்கும். பார்டர் அருமையாக இருக்கும்.
பாட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாட்டுக்கு தான் இதில் வந்து இது மேலே வந்து சின்ன பாட்டு வந்து கீழே வந்து இது வந்துடும். கம்பி முந்தி, முந்தி வந்து கம்பி முந்தி இதுக்கு பேர் வந்து அருமையாக இருக்கும். அதுக்கு பேரே மயூரி காட்டன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் வாங்க. இதில் வந்து இருபத்தி ரெண்டு கலர் இருக்குங்க. இருபத்தி ரெண்டு கலர் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கலர் நிறைய நம்மள்ட்ட பார்க்கலாம். நல்லா திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சில்வர் பிரிண்ட், இதுக்கு பேர் வந்து சில்வர் புட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து துணி அருமையாக இருக்கும். ஜாக்கெட்டு வந்து உங்களுக்கு ஜாக்கெட் வந்து இதே சில்வர்லேயே வந்துருங்க. ஜாக்கெட் வந்து அருமையாக இருக்குங்க. சேலை வெளியில் வந்து இதோட ரேட் வந்து இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம வெளியில் கேட்டால் ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா வெளியில் விற்கிறாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரேட்டே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். வெறும் நானூற்றி முப்பது ரூபா தாங்க. நானூற்றி முப்பது ரூபா ரேட்டு. இதில் வந்து எட்டு கலர் இருக்குங்க. எட்டு கலரு, கலரு எல்லாமே அருமையாக இருக்கும். வந்து அவங்க முன்னாடி காட்டுற பாருங்க, கலர் பூரா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சில்வர்லேயே வந்துருங்க ஜாக்கெட்டு. இது முந்தி, இது முந்திங்க. இது வந்து இதுலேயே உங்களுக்கு ஜாக்கெட்டையும் காட்டுறேன் பாருங்க. சேலை அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சிலவங்க ஜாக்கெட் சரியாக தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அதுக்காகவே நம்ம ஃபுல் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோம். உங்களுக்கு ஒரு சேலை டிசைனுக்கு ஒவ்வொரு சேலை கா காட்டுறேன். இந்த பாருங்க. இது வந்துங்க ஜாக்கெட் எவ்வளோ பெரிய ஆளுக்கும் தைக்கலாமுங்க. ஒரு மீட்டர் அளவுக்கு தைக்கிறவங்களுக்கு தாராளமாக தைக்கலாம். ஜாக்கெட் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அளவு ச தாராளமாக போதுமானது. ஃபுல்லாக வந்து அதே மாதிரி வந்துருங்க. மித்த சேலைலாம் உள் சுத்துக்கு பிளைனாக வரும். நம்மள்ட்ட அப்படியெல்லாம் இல்லை, ஃபுல் புட்டா வந்து ஃபுல்லாக வந்துடும். புட்டா வந்து ஃபுல்லாக வந்துடும். அதுக்காகவே இந்த சேலை ஃபுல்லாக உடச்சு காமிக்கிறோம். இது பாருங்க முந்தி, முந்தி அப்படியே வந்துடும். Full stone. நீங்கள் மொதல் பார்த்து சில்வர் புட்டாங்க. இப்போ இது வந்து ரெண்டு நாள் தேங்க ஆகுது பஜாருக்கு வந்து டிசைனு. காப்பர் புட்டா, இதுக்கு பேர் வந்து காப்பர் புட்டா. வெளியில் எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க. இந்த ரேட் வந்து அறநூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க, வெறும் நானூற்றி எண்பது ரூபா தாங்க. நானூற்றி எண்பது ரூபா தான் காப்பர் புட்டா இதுக்கு பேர் வந்து. டார்க் பாருங்க, ப்ளவுஸு, ப்ளவுஸ் இந்தா இருக்கு. ப்ளவுஸ் ஒரு மீட்டர் தைக்கிற அளவுக்கு தைக்கலாம் தாராளமாக. எவ்வளோ பெரிய ஆளுக்கு தைச்சிக்கிறாங்க. இது வந்து காப்பர் புட்டா. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெளியில் பூராமே அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி இருபது, அறநூறுவா விற்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி எண்பது ரூபாங்க. இந்த முந்தி காட்டுறேன் பாருங்க, முந்தி அருமையாக இருக்குங்க. அது காப்பரில் வந்து ஃபுல்லாக காப்பரு. இது வந்து இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு உங்களை மக்கள்கிட்ட நேரடியாக சொல்கிறோம் உங்களுக்கு. இது நல்லா இருக்கும் காப்பர் புட்டா. எட்டு கலருங்க. இதில் எட்டு கலரு ஃபுல் ஸ்டோனு. நான் உங்களுக்கு கலர் காட்டுறேன் பாருங்க. எட்டு கலர் வரும். உங்களுக்கு சாம்பிளுக்கு அஞ்சு ஆறு கலர் காட்டுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக டிசைன் நல்லா நிறைய நல்லா பார்க்கலாம், குவாலிட்டி பார்க்கலாம் நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா. இது பாருங்க, இது வந்து இப்போ நல்லா போயிட்டு இருக்கு மூமெண்ட்டு மெட் இதில் பஜாரில். இது வந்து அம்பானி சேலைங்க. சேலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு.
Full and full gold Ambani. இது வந்து பாருங்க, அம்பானி சேலைன்னு சொல்லி இப்போ நல்லா போகுது. வெளியில இதோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. தொள்ளாயிரம் ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறு. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் அறநூற்றி எண்பது ரூபா தான். வெறும் அறநூற்றி எண்பது ரூபா. இது முந்தி, இங்கே பாருங்க, இது முந்தி, இது ஜாக்கெட்டு. இது ஜாக்கெட் வந்துருங்க. இது ஜாக்கெட் உடல் ஃபுல்லாகவே இது பிரிண்ட் வந்துருங்க. பிளைன்லாம் வராது. மித்தவங்களாம் எடுத்துவாங்க, உள் சுத்து பிளைனாக இருக்கும். நம்மள்ட்ட வந்து ஃபுல் ஜக்காடுங்க, ஃபுல்லாக வந்துடும். சேலை ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இது முந்தி, இங்கிட்டு வந்து இது பாருங்க ஜாக்கெட்டு, இது முந்தி. உங்களுக்கு சேலை அருமையாக இருக்கும். கட்டுறதுக்கு நல்ல பத்தாயிரம் பட்டுச்சேலை எடுத்து கட்டினா கூட அவ்வளோ கெட்டப் இருக்காது. அருமையாக இருக்கும் சேலை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அம்பானி சேலை இப்போ நல்லா போயிட்டு இருக்கு மூவ்மெண்ட்டு. நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் அறநூற்றி எண்பது ரூபா தான். இதுக்கு பேர் வந்து மைசூர் சில்க்கு, டிஷ்ஷு சில்க்கு, ரெண்டு ஐட்டம் போட்டிருக்கேங்க உங்களுக்கு. இது வந்து மைசூர் சில்க்கு, டிஷ்ஷு சில்க்கு. இது வந்து கேட்லாக் மாடலுங்க. ஒரு டிசைனுக்கு ஒரு கலர், ஒரு டிசைனுக்கு ஒரு டிசைன், ஒரே சேலை தான். ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா ஒரு சேலை அறுபது டிசைன் இருக்குங்க. அறுபது டிசைனு, அறுபது கலர். நீங்கள் வந்தீங்கன்னா டிசைன் நம்மள்ட்ட நிறையா பார்க்கலாம். இதோட ரேட் வந்து ஆரம்பத்தில் வந்து நம்மள்ட்ட ரேட்டு ஃபஸ்ட் டைம் வந்தாலும் ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக ஏதாவது வாங்கி நேரடி கொள்முதல் பண்ணதுனால ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிருக்கோம். இதோடைய ஃபஸ்ட்டு முதல் நாங்கள் வித்த ஆயிரத்தி முந்நூறுவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூறுரூவா தான் ரேட்டு. சேலை வந்து அருமையாக இருக்கும், பட்டு சேலையோட அருமையாக இருக்கும். மைசூர் சில்க்கு, டிஷ்யூ சில்க்கு ரெண்டுமே இருக்குங்க. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வெறும் அறநூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. பாருங்க, சேலை அருமையாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துருங்க. இது பாருங்க, முந்தி முந்தி வித்து ஜால் ஜாலரோட வந்துடும், குஞ்சத்தோட வந்துடும். இது வந்து பிளவுஸுங்க. இது பிளவுஸு ஃபுல்லாக வந்துருங்க. ஜக்காடு சேலை ஃபுல்லாக வந்துடும். உள் சுத்துக்கெல்லாம் வெளியில் பிளைனாக வரும். நம்மள்ட்ட ஃபுல்லாக வந்துருங்க. கார்டு சேலை ஃபுல்லாகவே பிரிண்ட் வந்துருங்க. ஜ ஜக்காடு வந்துருங்க. சேலை அருமையாக இருக்கும். சேலை டிசைன் நிறையா இருக்குது. நீங்கள் நம்மள்ட்ட வாங்க, கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம், நிறைவோடு வாங்கிட்டு போகலாம். நீங்கள் தாராளமாக நம்மள்ட்ட டிசைன் நிறையா எடுத்து காட்டுவோம். நீங்கள் வாங்க. பாருங்க, இது கருவேப்பிலை சுருட்டு சேலைன்னு சொல்லுவாங்க. எல்லா பக்கம் ஜப்பான் பேட்டி சுருட்டு சேலைன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை டிசைன் நல்லா போயிட்டு இருக்கு. இதோடைய ரேட்டு சாஃப்ட் பூனம்ங்க, வித் ப்ளவுஸோட வந்துருங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ப்ளவுஸோடு ப்ளவுஸ் வந்துடும், முந்தி வந்துடும், எல்லாமே வந்துருங்க. வந்தாருங்க முந்தி, இது ப்ளவுஸு. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் சேலை. இதில் வந்து எட்டு கலர் இருக்குங்க. எட்டு கலர் இருக்கு. நீங்கள் கலருக்கு பத்து சேலை இருபது சேலை கேட்டால் கூட கொடுக்கலாமுங்க. இது ஒரே கலரில் எங்களுக்கு பத்து சேலை வேணும், இருபது சேலை வேணாலும் கொடுக்கலாம். நம்மள்ட்ட ஸ்டாக் ஹெவியாக வச்சுருக்கோம். எப்போ கேட்டாலும் உங்களுக்கு உடனே நம்ம கொடுப்போம், லேட் பண்ண மாட்டோம். நீங்கள் வாங்க. இது பாருங்க, முதல் நீங்கள் பார்த்தீங்க கருவேப்பிள்ளை சேலை, அது வந்து சாப்பிட்டு பூனம், ஸ்டோன் இல்லாமல். இது வந்து பாருங்க வித் ஸ்டோனோட இருக்குங்க.
இது வந்து ஸ்டோனோட வந்துடும். சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வரும். இது வந்து பன்னெண்டு கலர் இருக்குங்க நம்மள்ட்ட. பன்னெண்டு கலர் பதிமூணு கலர் இருக்குது. ஒரு கலரில் நீங்கள் திடீர்னு இருபது சேலை வேணும், முப்பது சேலை வேணும், பத்து சேலை வேணும் கேட்டால் நம்ம உடனே கொடுக்கலாமுங்க. இதில் நம்ம யூனிஃபார்மாக வாங்கி வச்சுருக்கோம். நல்லா போகுதுங்க, நல்ல மூவ்மெண்ட்டு. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா தாங்க. இங்கே பாருங்க, ஸ்டோன் ஃபுல்லாக வந்துருங்க, சேலை ஃபுல்லாக வந்துருங்க. ஸ்டோன் அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்தீங்கன்னா நேரே பார்க்கலாம் தான். பாருங்கள் முந்தி, இது பாருங்க முந்தி ஸ்டோன் வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். முந்நூற்றி நாற்பது ரூபா சேலை. இதோட ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தாங்க, முந்நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். இது வந்து பதிமூணு கலர் பதினாலு கலர் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எப்போனாலும் மொத்தமாக அந்த கலரில் பத்து சேலை ஒன்று இருபது சேலை ஒன்று கேட்டாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. நீங்கள் வாங்க, நம்மள்ட்ட நிறைய வெரைட்டி இருக்குது, நிறையா பார்க்கலாம். சாம்பிளுக்காக சும்மா உங்களுக்கு கஞ்சி கொஞ்சமாக காட்டுறோம். இது பாருங்க, இப்போ ஃபங்க்ஷனுக்கு பூரா அந்த ரெண்டுமே நல்லா போகுதுங்க. வேஷ்டியும் சட்டையும், காப்பரு அண்ட் கோல்டு. சட்டை துணி சூ சூப்பராக இருங்க. வேஷ்டி கட்டுறதுக்கு எரிச்சலே இருக்காது. காப்பர், இது வந்து cotton copper, cotton copper, cotton gold. சே இது வேஷ்டி அருமையாக இருக்கும். ரெண்டு மீட்டர் தாராளமாக இருக்கும். வேஷ்டி எவ்வளோ பெரிய ஆள் கட்டுறதுக்கு போதுமானது. இதில் வந்து நீங்கள் எத்தனை செட்டு கட்டிங்கன்னா கொடுக்கலாம். இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் வெளியிலலாம் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுவான்றாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க எழுநூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. வெறும் எழுநூற்றி தொண்ணூறுரூவா தான். துணி ஒரிஜினல் நல்ல காட்டன் மிக்சடாக அருமையாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஒரு சைஸுக்கு தர வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே கொடுக்கலாமுங்க. ஜாக்கெட் பிட்டு எண்பது பாயிண்ட்ல இருந்து இருக்கு பாருங்க. ஐம்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரூபால இருந்து இருக்குங்க பிட்டு. எண்பது பாயிண்ட் பிட்டு முப்பத்தி ஆறு ரூபா. ஒரு மீட்டர் பிட்டு நாற்பத்தி ஏழு ரூபா. ஃபுல் வாயில் வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா, எண்பத்தி ரெண்டு ரூபா ஃபுல் வாயில். உங்களை பீஸில் தான் கழிக்கணும். இது வந்து பாருங்க ஆரி ஒர்க்கு ஜாக்கெட்டு. ஸ்டார்டிங் ரேட் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபால இருந்து இருக்குங்க. ஒர்க்கு அதிகமாக அதிகமாக கொஞ்சம் காசு கொடுங்க. அங்கே பாருங்க, இது full voile piece, B I company, B I Aravind எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வந்து மீட்ரு வந்து நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். எவ்வளோ அளவுனாலும் வெட்டிக்கலாமுங்க. நீங்கள் வந்து இன்னர்ஸ் இருக்குங்க. இன்னர்ஸ் லேடிஸ்க்கு எல்லா இன்னர்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். பேண்டிஸு, பிரைஸு, சிம்மிஸு, ப்ரா சிம்மிஸு, வேடிங் ப்ரா எல்லாமே இருக்குது. காட்டன் ப்ரா எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பாருங்க, உங்களுக்கு எம்ஆர்பி ரேட்டு வெளியில் போடுவாங்க. நம்ம எம்ஆர்பி ரேட்லேருந்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது பிருத்திவியாக இருந்தாலும் செல்சியாவாக இருந்தாலும் பிருத்தி பிரிஸ்டா எல்லாமே வச்சுருக்கோம். கம்பெனி ஐட்டம் பிரிஸ்டா வச்சுருக்கோம், பிருத்திவி வச்சுருக்கோம், செல்சியா வச்சுருக்கோம். எல்லாமே இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் இருக்குங்க. ஆறு பாட்டு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, எட்டு பா ஏழு பாட்டுலாம் பாருங்கள். ஸ்டார்டிங் ரேட்டு எண்பத்தி எட்டு ரூபா தாங்க. எட்டு பாட்டு வந்து நூற்றி மூணு ரூபாங்க. இதுலேயே பாருங்கள் எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் வந்து எண்பத்தி எட்டு ரூபா சாதா பாவாடை. அந்த ரேட்டில் வந்து வேஷ்டி இருக்குது. நாலு முளை வேஷ்டி, எட்டு முளை வேஷ்டி இருக்குது. பிள்ளைங்க போடுற டாப்பு, சுடிதார் டாப்பு, நூற்றி ஐம்பது ரூபால இருந்துருங்க ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா. L X L double X L triple X L four X L five X L six X L வரை வச்சுருக்கோங்க. யார் வந்தீங்கனாலும் சைஸ் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லா சைஸ் வாங்கி வச்சுருக்கோம். சிக்ஸ் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. நைட் ட்ரெஸ் இருக்குது பிள்ளைங்களுக்கு, பெரிய பிள்ளைங்க சிறிய வரும் முதல் பெரிய வரும் பெரிய பிள்ளைங்களுக்கு வரைய night dress, night T T shirt pant நல்லா ஒரிஜினலாக இருக்குங்க. கம்பெனி ஐட்டமுங்க, தரமாக இருக்கும். டிசைன் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து இப்போ நியூவாக வந்துருக்குங்க. நைட் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஃபுல்லாக ரவுண்ட் நெக் வந்துச்சு. இப்போ பாருங்கள் அப்படியே பட்டன். இந்த இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் கேட்லாக் மாடல். அது வந்து அகமதாபாத் ஐட்டம், நல்லா இருக்கும். சரக்கு அருமையாக இருக்கும் பாருங்க. பட்டு சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க, ஸ்டோன் வச்ச பட்டு சேலை. இதெல்லாம் வந்து வெளியில் ரேட் ரொம்ப கூட. நம்மள்ட்ட வந்து பாருங்க வெறும் அறநூற்றி தொண்ணூறுரூபா தான். வித் அப்படியே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ஜாக்கெட் அறநூற்றி தொண்ணூறுரூவா. அதிலே வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ப்ளவுஸு இது ஸ்டோன் இல்லாதது வெறும் அறநூற்றி முப்பது ரூபா தான். வெறும் அறநூற்றி முப்பது ரூபா தாங்க. இருபது கலர் இருக்குங்க, இருபது கலர் இருக்கு. அப்படியே வாங்க இங்கே பாருங்க வேஷ்டி பாருங்க. இது வந்து இந்த ரஃப்யூஸ், இந்த கோயிலுக்கு போகிறவங்க இவங்க எல்லாரும் யூஸ் பண்ணலாமுங்க. வந்து உங்களுக்கு வந்து எல்லா கலருமே வச்சுருக்கோம் நம்ம வந்து மஞ்சள், சிகப்பு, பச்சை எல்லாமே வச்சுருக்கோம். வெறும் ரேட்டெல்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ரேட்டு, வேஸ்ட் ரேட்டு. அந்த உள்ளுக்குள்ள shirt, formal shirt, Bombay shirt எல்லாமே வச்சுருக்கோம். ஜென்ஸுக்கு என்ன வேணும், gents jeans pant, cotton pant, jeans pant, ஆட்டோக்காரங்களுக்கு காக்கி ஷர்ட்டு எல்லாமே இருக்குது. காக்கி ஷர்ட்லாம் இருக்குது. இது நல்லா காட்டனு நல்லா இருக்கும். மிக்சடு கிடையாது, காட்டனுங்க. ரியான் காட்டனு, செஞ்சுரி காட்டன் நல்லா இருக்கும். வே சட்டை அருமையாக இருக்கும். எல்லாமே வச்சுருக்கோம் ஃபுல்லாக நம்மள்ட்ட. இல்லைன்னா போக வேண்டிய வராது. நீங்கள் வாங்க.